ஆஹா கல்யாணம் தொடரில் சரோஜினி டாக்டரோட பிஏ சொன்ன காப்பகத்துக்கு வர்றாங்க ராஜலட்சுமி, மகா உள்பட எல்லாரும். வந்து அங்கே டொனேஷன் கொடுக்க வந்ததாக சொல்லி அங்கே வெயிட் பண்ணுறாங்க. பிறகு அங்கே இருக்கிறவர் அங்கே பொறுப்பாளரை கூப்பிட போகிறாரு. அந்த நேரத்தில் ஆளுக்கு ஒரு பக்கம் அழகியை பற்றி விசாரிக்க போகிறாங்க. கோடீஸ்வரி ஒரு ஆள் அழகி அழகின்னு கூப்பிட்றத பார்த்துட்டு ஒரு மெண்டல் மாதிரி ஒரு ஆளுக்கிட்ட விசாரிக்கிறேன்னு அவங்கக்கிட்ட போய் தேவையில்லாத மாட்டிக்கிறாங்க. ராஜலட்சுமி ஒரு பொண்ணுக்கிட்ட விசாரிக்கிறாங்க. கடைசியில் அந்த அழகின்ற பொண்ணு ஒரு பொம்மையை காமிச்சு அதான் அழகின்னு சொல்லுது. மற்றொரு புறம் வயசான அம்மாவை கிட்ட விசாரிக்க போகிற ஐஸ்வர்யா அந்த அம்மா விட மாட்டேங்குது. தேவையில்லாத விஷயத்தில் போய் மாட்டிக்கிறாங்க. அதே நேரத்தில் மகா மட்டும் அந்த ஆஃபீஸ் ரூமில் போய் மகா பற்றிய டீட்டெயிலில் சேகரிக்க ஆரம்பிக்கிறாங்க. மகான்னு ஒரு பொண்ணு அங்கே வளர்ந்ததாவோ சேர்ந்ததாவோ எந்த விவரமும் இல்லை. கடைசியில் அந்த அம்மா காப்பகத்தோட உரிமையாளர் வர்றாங்க. வந்து நீங்கள் ஏன் இதெல்லாம் பார்க்குறீங்க, நீ என்ன ஆஃபீஸராக என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. இல்லை, டொனேஷன் கொடுக்குறதா சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க நாங்கள் தான். இதேமாரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி அழகியை பற்றி இவள் டீட்டெயிலில் கேட்குறாங்க. ஆனால் அங்கே அப்படி யாரும் இங்கே வளரல போகலன்ற விவரத்தை சொல்கிறாங்க. பிறகு ராஜலட்சுமி உங்களுக்கு நான் கொடுக்குறதா சொன்ன ஒரு லட்ச ரூபாயை நிச்சயமாக நான் அனுப்பிச்சி விட்டு செக்காக அனுப்பிச்சி விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பரவாயில்லை அப்படின்னு அந்த காப்பகத்தோட உரிமையாளர் சொல்கிறாங்க. ஆனாலும் நான் அனுப்புகிறேன்னு சொல்கிறாங்க. பிறகு பிஏ சொன்னது பொய்யா என்பது.